Hi dear brothers, good afternoon. 13ஆம் தேதி கேரளா லாட்ரி காருண்யா ப்ளஸ் 560 கஸ்ஸிங் நம்பர் நான் மார்னிங் போட்டிருந்தேன். ஒரு சின்ன ரிவ்யூ மட்டும் பார்த்துடலாம். இன்றைக்கி ரிசல்ட்டு 84 80, ரிசல்ட்டு 84 80. ஆல் போர்டில் 8ஆம் நம்பர் நமக்கு பாஸ் ஆகிருக்கு. ஆல் போர்டில் ஒரே ஒரு நம்பர் பாஸ் ஆகிருக்கு, 8 பாஸ் ஆகிருக்கு. ஏசிபிசி ஏபிசியில் கொடுத்த நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா பிசியில் 80 பாஸ் ஆகிருக்கு, ஏசியில் 40 பாஸ் ஆகிருக்கு. ட்ரிக் நம்பரில் 3 டிஜிட் நம்பர் பாஸ் ஆகிருக்கு, 480. ட்ரிக் நம்பரில் 3 டிஜிட் நம்பர் பாஸ் ஆகிருக்கு. எஸ்கேஎல் கசிங் நம்பரில் 480 3 டிஜிட் நம்பர் பாஸ் ஆகிருக்கு. ஸோ அதனால தான் நான் உங்கள்கிட்ட எப்பவுமே ரெக்வஸ்ட் பண்ணுறது என்னென்னா, ட்ரிக் நம்பருக்குள்ளேயும் எஸ்கேஎல் கசிங் நம்பருக்குள்ளே தான் ரிசல்ட் இருக்கும். சப்போஸ் அதை நான் எடுக்க மறந்துருந்தால் கூட நீங்கள் எடுத்திருந்தீங்க அப்படின்னு சொன்னால் ஷேர் பண்ணிங்கன்னா அது எனக்கும் நம்மளுடைய நண்பர்களுக்கும் உதவியாக இருக்கும். ஆல் போர்டில் 8 பாஸ் ஆகிருக்கு. பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் 4 நம்பர் கொடுத்துருந்தேன், 1 3 6 8 கொடுத்துருந்தேன். 8ஆம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஏபிஏசிபிசியில் 80 08 80 08 கொடுத்துருந்தேன். 80 பிசியில் பாஸ் ஆகிருக்கு. 40 04 கொடுத்துருந்தேன். 40 ஏசியில் பாஸ் ஆகிருக்கு. ஸோ 80 பிசியில் ஏசியில் 40 3 டிஜிட் அப்படியே பாஸ் ஆகிருக்கு நமக்கு. ஏபி ஏசி பிசிலேயே நமக்கு 40 80 ரெண்டு நம்பர் அப்படியே பாஸ் ஆயிருச்சு. 3 டிஜிட்டில் 680 கொடுத்துருந்தேன், மார்க் பண்ணி கொடுத்துருந்தேன். ஆனால் அடித்தது 480, ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு my dear friends. Anyway பிசியில் பாஸ் ஆகிருக்கு. 680 நான் கொடுத்து வச்சுருக்கேன், அடித்தது 480, ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு. ட்ரிக் நம்பரில் பார்த்தீங்கன்னா 480, ட்ரிக் நம்பரில் 480 3 டிஜிட் நம்பர் அப்படியே பாஸ் ஆகிருக்கு. 480 பாஸ் ஆகிருக்கு. எஸ்கேஎல் கசிங் நம்பரில் 19 82 40 கொடுத்துருந்தேன். 840 உள்ளேயே இருக்குது பாருங்கள். 3 டிஜிட்டில் 480 அப்படியே பாஸ் ஆகிருக்கு. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா சூப்பர் மாஸ் வின்னிங் பிடிச்சிருக்கோம் இன்றைக்கி. ஆல் போர்ட்லேயே 8ஆம் நம்பர் ஒரு நம்பர் பாஸ் ஆகிருக்கு. பிசியில் 80 பாஸ் ஆகிருக்கு, ஏசியில் 40 பாஸ் ஆகிருக்கு. ஏபி ஏசி பிசியில் கொடுத்த நம்பரில் 2 நம்பர் 480 3 டிஜிட் நம்பர் அப்படியே பாஸ் ஆகிருக்கு. ட்ரிக் நம்பரில் 3 டிஜிட் நம்பர் 480 பாஸ் ஆகிருக்கு. எஸ்கேஎல் கசிங் நம்பரில் 480 3 டிஜிட் நம்பர் அப்படியே பாஸ் ஆகிருக்கு. Super winning my dear friends. என்ன விஷயம் அப்படின்னா, டியர் லாட்ரியில் 1 மணிக்கு அடித்த ரிசல்ட் அப்படியே திருப்பி அடிச்சிட்டாங்க. நமக்கு டியர் லாட்ரியிலையும் இன்றைக்கி சூப்பர் வின்னிங் மார்னிங்கே பிடிச்சிருந்தோம் 1 மணிக்கு. 3 மணிக்கு கேரளா லாட்ரியில் அந்த நம்பர் அப்படியே திருப்பி அடிச்சிருக்காங்க. எனிவே லாஸ் எல்லாம் இல்லை, ஒரு மிகப்பெரிய வெற்றியை தான் பிடிச்சிருக்கோம். Thanks for your support and love my dear friends. மீண்டும் ஒரு மிகச்சிறப்பான கெஸ்ஸிங்கில் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். உறுதியாக மிகப்பெரிய வெற்றியை பிடிக்கிறதுக்கு நீங்களும் நானும் சேர்ந்து முயற்சி பண்ணலாம். Good luck my dear friends. Thank you.
என்ன வேணும் உனக்கு? நீ நினைச்சது நடந்துருச்சுன்னு சொல்லி காட்டிட்டு போலான்னு வந்தியா? அக்கா.